கார்த்திக் ரேவதியோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். காளியம்மாள் என்ன செய்கிறாங்கன்னா, சாமுண்டீஸ்வரியை எப்படியாவது இந்த ஊர் தலைவருங்கிற பதவியிலேருந்து எடுத்து அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தின்படி சாமி சிலையை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க முத்துவேலும் சிவனாண்டியும். அப்போ உடனே காளியம்மா சொல்கிறாங்க, இனிமே அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம நினச்ச மாதிரியே சாமி சிலை இப்போது நம்ம கையில் இருக்குது. இந்த சாமி சிலையை கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த சாமி சிலையை எங்கே மறைச்சி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வீட்டில் வச்சோன்னா கண்டிப்பாக இந்த சிலையை வந்துட்டு கண்டுபிடிச்சி அந்த டிரைவர் பையன் எடுத்துருவான். எங்கேயாவது நம்ம தோட்டத்து பக்கம் கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல மண் தோண்டி குழி தோண்டி மண்ணை போட்டு மூடி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சித்தி, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்கிறாரு. விருமனும் வந்துட்டு இதில் இவங்க கூட கூட்டு சேர்ந்துருக்காரு. அதே போல் இந்த சாமி சிலையை எடுத்துகிட்டு தோட்டத்து பக்கம் போகிறாங்க. தோட்டத்து பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டு காளியம்மாள் சொன்ன மாதிரியே இந்த சாமி சிலையை வந்துட்டு ஒரு இடத்துல மறைச்சி வச்சிடுறாங்க சிவனாண்டியும் முத்துவேலும். நம்ம பரமேஸ்வரி பாட்டி என்ன செய்கிறாங்கன்னா, சந்தோஷமாக சாமிக்கு வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுக்கான பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போகும் பொழுது கார்த்தியை கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது கோவில் திறந்து கிடக்கிறத பார்த்து ஊர் மக்கள் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா இது, கோவில் திறந்து கிடக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலையா, வாங்க உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா சாமியோட சிலையே காணலை. சாமி சிலையே காணாதப்போ பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க பரமேஸ்வரி குடும்பமும் கார்த்தியும். அப்போ உடனே கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா, கண்டிப்பாக இது வந்துட்டு யாரோ எதிராளிகள் தான் அப்படி செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யார் இப்படிலாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போது அந்த இடத்துக்கு முத்துவேலும் எதுவுமே தெரியாத மாதிரி சிவனாண்டி கூட அங்கே வந்திருக்காரு. அப்போது சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்தே இந்த ஊர் நல்லா இருக்கணும், கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. யார் இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் கேட்குறாங்க. வேற யாரு, அந்த சாமுண்டீஸ்வரி தான். சாமுண்டீஸ்வரி மட்டும்தான் இந்த ஊருக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுங்கிறதுல குறிக்கோளாக இருந்தா சாமுண்டீஸ்வரியுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே பரமேஸ்வரி சொல்கிறாங்க, ஐயோ அப்படியெல்லாம் இருக்காது, என்னுடைய மருமக என்னைக்குமே ஊருக்கு வந்துட்டு நல்லது மட்டும்தான் செய்வா. அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்கிறாங்க, உங்கள் மருமக நல்லது மட்டும்தான் செய்வான்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்காக ஊர் ஜனங்கள் எல்லாரும் போய் கேட்கும் பொழுது இந்த கும்பாபிஷேகத்தில் வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எங்கள் அத்தை வந்துட்டு இந்த கும்பாபிஷேகத்துக்கு வர விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஊர் மக்கள் நலனுக்காக இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு அவங்க என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய நலனுக்காக நடக்கணும்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே அப்போ நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு டைம் கொடுங்க. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்கள் அத்தைக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. சொல்லிட்டு இதை ஒரு சபதமாக எடுத்துக்கிட்டு நம்ம கார்த்தி கோவிலை விட்டு வெளில போகிறாரு. பரமேஸ்வரி வந்துட்டு சாமிக்கிட்டே வேண்டிக்கிறாங்க, கடவுளே எங்கள் குடும்பத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாத பழிகள் வந்து விழுந்திருக்கு, இது உன்னுடைய சன்னதியில தான் நடந்திருக்கு, உனக்கு தான் தெரியும் யார் இதை பண்ணாங்க என்னன்னு, நீ தான் வந்துட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வருது. அப்போ உடனே ரேவதி சொல்கிறாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க, இந்த விஷயத்தை வந்துட்டு இந்த சிவனாண்டி தான் ஏதாச்சும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சரி நம்ம எப்படியாவது இதை தேடி கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம கார்த்திக் வந்துட்டு கண்டுபிடிப்பாரு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் இன்னும் நிறையா ரொமான்ஸ் சீனெல்லாம் வந்தால் இன்னமும் ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்போதான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.